அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகுதி ஒன்றில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் ஒரு ஐம்பது முக்கிய வினாவிடைகள் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. விடை வெளிப்படைத்தன்மை. சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. விடை நிலைத்து நிற்கும். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? விடை செய்வினை. இலக்கண குறிப்பறிதல் சாலச் சிறந்தது. விடை உரிச்சொல் தொடர். பெயர்ச்சொற்களை பொருத்துக. மல்லிகை பொருட்பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினைப்பெயர், இனிமை பண்பு பெயர். பொருத்தமற்ற பெயர்ச்சொற்களை எடுத்து எழுதுக. காலப்பெயர் செம்மை தவறு, சினைப்பெயர் கண் சரி, பண்பு பெயர் ஆண்டு தவறு, தொழிற்பெயர் ஆடுதல் சரி. அப்போ இதில் எது வந்து பொருத்தமற்ற பெயர் சொல்னா ஒன்று மற்றும் மூன்று, ஏ சி. கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வினையெச்சம்னாலே நம்மளுக்கு வந்து கடைசியில் இ ஊ முடியணும், அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ கேள் அப்படிங்கிறதுக்கு வந்து கேட்டு. தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. விடை தனி. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. விடை தா. சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. சோன்னா மதில். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து பெரிய. பறவை சின்னரா. பறவை இச்சொல்லுக்குரிய பொருள் வந்து கடல். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. விடை கூகை குழறும். சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை இச்சு வரணும் மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் எது? இப்போ குற்றியலுகரம் முற்றியலுகரம்லாம் நம்ம படிச்சிருப்போம். குற்றியலிகரம் எல்லாம் இதில் வந்து சார்பு, மருந்து, கக்ஸு இது மூன்றும் ஒன்று வரும். பசு வந்து இதில் பொருந்தாது.
பொருந்தாத சொல்லை கண்டறிக. எதுகை, மோனை, இயைபு இதெல்லாம் தனியாக வரும். நம்மளுக்கு இசைவு அப்படிங்கிறது இதில் பொருந்தாதது. பொறுத்துக. சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். இந்த அரபு எண்களுக்கான தமிழ் இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. ஒரு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். அதாவது ஒன்பது வரைக்கும். இப்போ எட்டு அப்படின்னாலே நம்மளுக்கு ஆன்னு தெரியும், அவ்வளோதான். அந்த ஒன்று கண்டுபிடிச்சாலே போதும் பாருங்களேன். இப்போ ஏவுக்கு வந்து நாலுன்னு வரணும், எட்டுக்கு வந்து ஆ, ஏழுக்கு வந்து ஏ, ஆறுக்கு வந்து சு, ரெண்டு ரெண்டு இது பண்ணி போடுறது, ரூன்னா அஞ்சு. ஒரு குறிப்பிட்டதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது, நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கான்னா ஒன்று, அவ்வளோதான். ஒரு நாலஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோன்னா ஈஸியாக பொருத்திக்கலாம். சரிங்களா? அந்த நம்பர் பார்த்து நம்ம எழுதிக்கிட்டாலே போதும். பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள். விடை சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு. விடை பள்ளுப்பாட்டு. வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர். விடை காளமேக புலவர். மரமும் பழைய குடையும் ஆசிரியர் அழகிய சொக்கநாத புலவர். நீலப் பொய்கையின் மித மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? அர்ச்சுனன். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றனையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிக்கா. சரியான கூற்றுகளை தெரிவு செய்க. இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து சேர மரபினை சார்ந்தவர், சரிதான். இலப் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சரி. அடிகள் நீரே அருள்க என்று கூற்று கூறியவர் சரிதான். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல் என்று கூறியவர் அனை அனைத்துமே சரிதான். கூற்று ஒன்று. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன, சரி. சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளன, அதுவும் சரிதான். இப்போ கூற்று இரண்டும் சரி. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமப்போல் செய்யின். திருக்குறள் திருக்குறள் உணர்த்தும் கருத்து நேர்மை. கூற்று ஒன்று. ஏர் எழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தவறு. ஏர் எழுபதை பாடியவர் வந்து கம்பர், சரி. அப்போ கூற்று இரண்டு மட்டும் சரி. யாமறிந்த புலவரிலே கம்பனைப்போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? விடை பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். விடை மூதுரை. பொருத்துக. மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும்.
தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. விடை ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள். ராமலிங்க அடிகள் சென்னை கந்த கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடல்களின் தொகுப்பு தெய்வ மணிமாலை ஆகும். ஞான பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை சிங்கவல்லி. முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறும் நூல் தொல்காப்பியம். பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவியுள்ளது? விடை ஆத்தூர். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர்? விடை பெருந்தலைவர் காமராசர். தமிழ்ச் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர்? விடை ஜி யு போப். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர்? விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? விடை பாண்டியர்கள். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை? விடை மெய்கீர்த்தி. பொருத்துக. தத்துவ தரிசனம் வல்லிக்கண்ணன், பிடி சாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கி வா ஜெகநாதன். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி சரி. உவமைக் கவிஞர் வந்து பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்காங்க, தவறு, சுரதான் வரணும். காந்திய கவிஞர் வந்து வே ராமலிங்கனார் சரி. புரட்சி கவிஞர் வந்து பாரதிதாசன் வரணும், ஆனால் தாரா பாரதி கொடுத்துருக்காங்க, தவறு. அப்போ எது சரியாக இருக்குன்னா ஒன்று மற்றும் மூன்று இது மட்டும்தான் சரியாக இருக்குது. முடியரசன் இயற்றாத நூல் எது? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இது மூன்றுமே முடியரசன் இயற்றிய நூல்கள் தான். இதில் பொருந்தாதது வந்து நீலமேகம். பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர்? விடை பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. விடை நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அனைவருக்கும் நன்றி.